Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சாதாரண தீப்பெட்டி மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்தையும் சரி பண்ணிடலாம். அதே சமயம் கொசு தொந்தரவையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். என்னடா ஒரு பேக் ஃபுல்லாக வெங்காயம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வெங்காயத்தோட ரேட் பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. 3 கிலோ பெரிய வெங்காயம் 50 ரூபாயும் 1.5 கிலோ சின்ன வெங்காயம் 50 ரூபாயும் சொல்லிட்டு மொத்தம் 4.5 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு வந்து உடனே அதை நம்ம வந்து அப்படியே வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நம்ம வெங்காயம் வாங்கினாலும் சரி, பூண்டு வாங்கினாலும் சரி, கொஞ்ச நேரம் வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா 4-5 மாதம் ஆனாலுமே நமக்கு அழுகி போகாமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே அந்த குட்டி குட்டி கொசு பறக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். நம்ம என்னதான் காஞ்ச வெங்காயமாக வாங்கிட்டு வந்தாலுமே அதில் ஒரு சில வெங்காயம் ஈரமாக இருந்துச்சுன்னா போதும், பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா வெங்காயத்தையும் கெட்டு போக வச்சுருங்க. சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, வாங்கிட்டு வந்த உடனே ஒரு அரை மணி நேரம் நல்லா வெயிலில் இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சு பாருங்கள். 4-5 மாதம் ஆனாலுமே அந்த வெங்காயம் கெட்டு போகாதுங்க. முக்கியமாக இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சின்ன வெங்காயம் நம்ம வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் 3 வெங்காயம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாகவே அழுகி போயிடுங்க. ஆனால் நம்ம காய வச்சுட்டு அதை எடுத்து ஒரு கூடையில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, அப்போ தனித்தனியாக வெங்காயத்தை புட்டு விட்டுருங்க. அதாவது ஒட்டிகிட்டு இருக்க வெங்காயத்தை தனித்தனியாக வந்து பிரித்து விட்டுருங்க. அந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதும் வெங்காயம் சீக்கிரம் அழுகி போகாமல் இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட ரேட் வந்து ரொம்பவே அதிகமாக போகுது. அப்படி இல்லைன்னா தக்காளியோட ரேட் வந்து ரொம்பவே அதிகமாக போகுது. தக்காளி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதோட காம்பு பகுதி நல்லா பச்சையாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஃபுல்லாக பழுத்த தக்காளியாக வாங்கினீங்க அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாதுங்க. அதோட காம்பு பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சமாக நம்ம ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெயோ அல்லது கடலை எண்ணெயோ அப்ளை பண்ணி விட்டு தக்காளி பழத்தை ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் அழுகி போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். முளைக்கட்டின பயிரெலாம் கடைகளில் போய் ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் 70 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி காசு கொடுத்து வாங்க தேவையில்லைங்க. இந்த முளைக்கட்டின பயிர் ரெடி பண்ணுறதுக்கு துணியில் வச்சு ஊற வைக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லைங்க. நான் இன்னைக்கு பச்சை பயிரை ஒரே நாளில் எப்படி ஈஸியாக முளைக்கட்டினேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பச்சை பயிரை ஒரு 8 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போது தண்ணியை ஃபுல்லாகவே நான் ஃபில்ட்ரு பண்ணி விட்டுட்டேன். இப்போது அதே பாக்ஸ்லேயே தான் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு பிளேட் போட்டு அப்படியே செல்ஃபில் வச்சுட்டாங்க. துணி கட்டலை எதுவுமே பண்ணலைங்க. கொஞ்ச நேரத்துலேயே, அதாவது ஒரு 4 மணி நேரத்துலேயே முளைப்பு வந்து அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பயிர் ஐட்டம் எல்லாமே வேக வச்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி முளைக்கட்டி கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்தும் ரொம்ப அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரி கொடுத்து பழகிடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா ஒரு மணி சேவிங் டிப்ஸுங்க. இப்போது ஷாம்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ்லேயும் இருக்குது, அதே சமயம் ஷேஷேட் பேக்கெட்லேயும் நமக்கு கிடைக்குதுங்க. இப்போது ஷேஷேட்டில் கிடைக்கிற அந்த ஷாம்போட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 5 மில்லி ஷாம்புங்க. இதுவே பாக்ஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 70 மில்லி இருக்குது. அந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 72 ருபீஸ்னு போட்டிருக்கு. அதாவது 70 மில்லி 72 ருபீஸ்னு சொல்லி நமக்கு போட்டிருக்காங்கங்க.
ஆனால் ஷேஷேட்டில் பேக்கெட்டில் இருக்கக்கூடிய ஷாம்பு பார்த்திங்கன்னா 1 ரூபா ஷாம்பு இருக்குது, அதே 5 மில்லியில் 2 ரூபா ஷாம்பு நமக்கு இருக்குது. ஒவ்வொரு பிராண்டை பொறுத்தது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு 2 ரூபா ஷாம்பே எடுத்துக்கலாம். ஒரு ஷேஷேட் வந்து 2 ரூபா, 5 மில்லி 2 ரூபா, 72 மில்லி 70 ருபீஸ் போட்டிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு நமக்கு நஷ்டம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்களா? நீங்கள் ஒவ்வொரு முறையும் பாக்ஸில் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு முறை நீங்கள் பாக்ஸில் வாங்கிட்டு ஷேஷேட்டில் வாங்கி வாங்கி ஃப்ரீயாக இருக்க டைம்லலாம் அந்த ஷாம்பை பாக்ஸில் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. 72 ருபீஸ்க்கு 36 பேக்கெட் ஷாம்பு வாங்கலாங்க. 2 ரூபா ஷாம்பாக இருந்தால். இதுவே 1 ரூபா ஷாம்பாக இருந்தால் 72 ருபீஸ்க்கு 72 பேக்கெட் வாங்கலாம். ஸோ எந்த அளவுக்கு நமக்கு லாபம் இருக்குன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு, உங்கள் வீட்டில் பண கஷ்டம் அதிகமாக இருக்கா? வரவுக்கு மேலே செலவும் நடக்குது, மகாலட்சுமி வீட்டில் தங்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. டெய்லி உங்கள் வீட்டில் இந்த தீபம் மட்டும் ஏற்றி வைங்க. பூஜை அறையில் ஏற்றி வைக்கும் போது உங்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறது காற்றோட காற்றா கரைஞ்சு போயிடுங்க. பண வரவும் அதிகமாக இருக்கும். மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டுக்கோங்க. இப்போது இதுக்குள்ளே ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. மூலிகை கடைகள்லாம் கேட்டிங்கன்னா கிடைக்குங்க. இந்த வசம்பு பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப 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 பிடிக்குங்க. அதாவது வசம்பு விளக்கு எந்தெந்த வீட்டில் இருக்கோ அந்த இடத்துலலாம் வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். வாசனை அதிகமாக இருக்க இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. ஸோ உங்கள் வீட்டில் வசம்பு இல்லைன்னா ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காயும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச பொருள். இதை நல்லா பிச்சு பிச்சு அந்த எண்ணெயில் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா எண்ணெயில் வசம்பு ஃபுல்லாகவே கலந்துருங்க. அதோட வாசனை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வாசனை பார்த்திங்கன்னா நோய் கிருமிகள் பக்கத்தில் வராது. அதே சமயம் பூச்சிகள் எதுவுமே பக்கத்தில் வராதுங்க. நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே ஒரு 2-3 கிராம்பு வந்து உள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த விளக்கை டெய்லியும் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஏற்றிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறது படிப்படியாக குறைஞ்சி உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காதுங்க. நல்ல வருமானமும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் கொசு தொந்தரவு அதிகமாக இருக்கா? கவலையே விடுங்கங்க. இப்போது நாம் ஏற்றி வச்சிருக்க விளக்கில் அதாவது வசமும் போடணும், கிராம்பும் போடணும். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா பண கஷ்டத்தை சரி பண்ணுறதுக்காக. கொசுவை சரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு கிராம்பு போட்டுட்டு அதில் தீக்குச்சி இருக்கு இல்லையா, அதோட மருந்து பகுதியை பிச்சு அதில் போட்டு விட்டுருங்க. ஏன்னா அதில் சல்ஃபர் இருக்குங்க. அந்த சல்ஃபரோட வாசத்துக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் பூச்சி தொந்தரவு அப்படிங்கிறது இருக்காது. முக்கியமாக கொசு தொந்தரவு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. அப்படி இல்லைன்னா அந்த தீக்குச்சி ஒரு 2-3 குச்சை மருந்தோடு இருக்க இடத்த வந்து அப்படியே எண்ணெயில் நீங்கள் வந்து போட்டு விட்டுறலாம். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா கொசு தொல்லையை சரி பண்ணுறதுக்காகங்க. ஆனால் பண கஷ்டத்தை சரி பண்ணுறதுக்கு விளக்கு வைக்கும் போது அதுலேயே நீங்கள் தீக்குச்சை போடக்கூடாதுங்க. பண கஷ்டத்துக்கு நீங்கள் தனியாக அகல் விளக்கு ஏற்றணும். கொசு தொந்தரவை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் ஹால்லேயோ கிச்சன்லேயோ எங்கே வேணாலும் நீங்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றிக்கலாம். அதாவது தீக்குச்சை உள்ளே போட்டு விட்டு ஒவ்வொரு விளக்கையும் தனித்தனியாக ஏற்றி வைங்க. ஒரே விளக்குலேயே 2 டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாதுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பண கஷ்டம் சரியாச்சா, கொசு தொந்தரவு சரியாச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா? முடியல கை வச்சா கையோட கலண்டுட்டு வருதா? தலையில் சீப்பே வைக்க முடியல, சீப்பு ஃபுல்லாக முடியாதான் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. முடி கொட்டின இடத்துல 7 நாளில் புதிய முடி வளர்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா 100% நேச்சுரல். இதில் வெறும் மூலிகை பொருட்கள் மட்டும்தான் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. மூலிகை செடிகள்லேருந்து டைரெக்டாக மூலிகையை பறித்து நம்ம வீட்டிலேயே நம்ம கைப்பட இந்த ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 15 வகையான மூலிகை வந்து நம்ம சேர்த்துருக்கோங்க. பூக்கள், காய்கள் எல்லாமே சேர்த்துருக்கோம். இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா 7 நாளில் முடி கொட்டின இடத்துல புதிய முடிகள் வரும். முடி கொட்டுற பிரச்சனை சரியாகும். அது மட்டும் இல்லாமல் பொடுகு தொந்தரவும் உங்களுக்கு சரியாகுங்க. முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும்.
இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் உங்களுக்கு சொல்கிறேங்க. நம்மக்கிட்ட ஹெர்பல் ப்ராடக்ட்டில் 3 ப்ராடக்ட் இருக்குங்க. ஹேர் ஆயில், நலங்கு மாவு, சீகக்காய் மூணுமே பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ப்ராடக்ட் தாங்க. 100% நேச்சுரல், 100% ஹோம் மேடுங்க. ஸோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் எப்போவுமே வருஷமெல்லாம் நம்மக்கிட்ட இந்த 3 ப்ராடக்ட்டும் சேர்த்து வாங்குறவங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீங்க. நீங்கள் எப்போ வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். 3 ப்ராடக்ட்டும் சேர்ந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க.
கால் கால் கிலோவாக வாங்குறவங்களுக்கு தனி ஆஃபர், அரை கிலோ வாங்குறவங்களுக்கு தனி ஆஃபர்.
3 ப்ராடக்ட்டும் ஒரே சமயத்தில் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீங்க. 2 ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு தனியாக ஆஃபர் இருக்குங்க. ஆஃபர் பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க.
உங்களுக்கு நரமுடி பிரச்சனை இருக்கா? சின்ன வயசுலேயே முடி நரைச்சி போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அல்லது எனக்கு 60 வயசு ஆயிடுச்சு, ஆனால் முடி கருப்பாக இருந்தால் பரவாயில்லையே நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே விடுங்க. உங்களோட எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் தாங்க. இந்த பழம் உங்கள் வீட்டில் இருந்தால் போதுங்க. இது என்ன பழம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க? சொல்கிறேங்க. இந்த இலையை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? முருங்கை இலை மாதிரி இருக்குது. இந்த பழத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? குட்டி குட்டி அந்த நாவல் பழம் மாதிரி உங்களுக்கு தெரியுது இல்லையா? இந்த பழம் நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நரைமுடி பிரச்சனையை இயற்கையாகவே இதை சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. நம்ம கெமிக்கல் கலந்த டைலாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பழத்தையும் இதோட இலைகளையும் நல்லா அரைச்சி தலையில் பூசினோம்னாவே போதும். ஒரு 2-3 டைம் பூசும் போதே நமக்கு முடி எல்லாமே கருப்பாக மாறிடும். எத்தனை வயசானவங்க முடியாக இருந்தாலுமே ஈஸியாகவே கருப்பாக்கிடும். இயற்கையான ஒரு ஹேர் டைனே சொல்லலாம். இது டை மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணுமான்லாம் கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. தொடர்ந்து ஒரு 4-5 டைம் நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா பர்மனண்ட்டாகவே நம்மளோட ஹேர் ஃபுல்லாகவே கருப்பாக மாறிடும். இந்த பழத்தை நசுக்குனா நமக்கு இங்கு மாதிரி இப்படி வருங்க. கிராமப்புறங்களில் இந்த பழத்தை இங்கு பழம்னு கூட சொல்லுவாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்களே இப்போ என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கரும்பூலா மூலிகை தாங்க. இதுதான் ஒரிஜினல் கரும்பூலா. இதே போலவே பழம் வச்சுட்டு சில காட்டு செடிகள்லாம் இருக்குது. இது கரும்பூலான்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. இந்த மாதிரி பழத்தை நசுக்கி பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாகவே இங்கு மாதிரி ஒட்டணும். இந்த பழத்தை சாப்பிடலாங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக துவர்க்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த பழத்தை வந்து டெய்லியுமே நம்ம சாப்பிடலாம். நம்மளுக்கு உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை இதை சரி பண்ணும். முக்கியமாக முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நரைமுடி பிரச்சனையை ஈஸியாகவே சரி பண்ணி கொடுத்துருங்க.
எனக்கு தேவையான அளவு ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நான் கரும்புலா இலைகளையும் பழங்களையும் பறித்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், ஒரு 7-8 மணி நேரம் ஆயிடுச்சு.
அந்த
கரும்புலா பழத்துலேருந்து மை கிடைச்சது இல்லையா, அந்த மை எப்படி ஒட்டியிருக்குன்னு பாருங்கள். ஒரு 7-8 மணி நேரம் என் கையில் அப்படியே சூப்பராகவே இருக்குங்க. இதை கண்டினியூஸாக நம்ம யூஸ் பண்ணும்போது தண்ணி போட்டாலுமே நமக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகவே ஆகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கரும்புலா பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஆனால் காரைக்காலில் எக்கச்சக்கமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த கரும்புலாவை ஆன்லைனில் இதோட பொடி பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக போட்டிருப்பாங்க. ஏன்னா எல்லா ஊர்லேயும் இது அதிகமாக கிடைக்காது. ஸோ உங்களுக்கு இந்த கரும்புலா பொடியோ அல்லது கரும்புலா எண்ணெயோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இந்த கரும்புலா எண்ணெயை நீங்கள் கண்டினியூஸாக தேய்க்கும் போது உங்களோட நரைமுடி பிரச்சனை, இளநர பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு க்யூர் ஆகிடுங்க. முடி நல்லா கருங்கருன்னு அடர்த்தியாகவும் வளரும், நீளமாகவும் வளரும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஹேர் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கரும்புலா எண்ணெய் அப்படி இல்லைன்னா கரும்புலா ஹேர் டை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமாங்க, கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, வெள்ளி பொருட்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு, பூஜை பொருட்கள் க்ளீன் பண்ணுறதுக்குமே இந்த பவுடரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ சப்போஸ் நம்மக்கிட்ட வெள்ளி கொலுசு இருக்குது, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், கொலுசு வந்து பாலிஷ் போடணும், கடைக்கு போகணும்னு அவசியமே இல்லைங்க. இன்ஸ்டண்ட்டாக ஒரே நிமிஷத்தில் வீட்டில் வந்து பாலிஷ் போடலாம். தண்ணி தேவையில்லை, பேஸ்ட் தேவையில்லை, சோப்பு தேவையில்லை. நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடரை கொஞ்சமாக கையில் கொட்டிக்கோங்க. பழைய டூத் ப்ரஷ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. பவுடரை தொட்டு தொட்டு கொலுசு ஃபுல்லாகவே தேய்ச்சி விடுங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் டூத் ப்ரஷ் வந்து கொலுசும் ஈரமாகவே இருக்கக்கூடாதுங்க. இல்லைன்னா அப்படியே கரை மாதிரி ஒயிட்டாக பிடிச்சிக்கும். இப்போ நீங்கள் முன்பக்கம் பின்பக்கம் எல்லா பக்கமும் தேய்க்கும் போதே உங்கள் கைகளில் கருப்பு கலரில் அழுக்கு வருங்க. அப்போது நம்ம கொலுசில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு நமக்கு கொலுசு சூப்பராக பாலிஷ் ஆகுதுன்னு அர்த்தங்க. இப்போ பின்பக்கமும் ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சிக்கலாம். கடைகளில் கொண்டு போய் பாலிஷ் போடுறதுக்கு கொடுத்தோம் அப்படின்னா கெமிக்கல் தண்ணியில் வந்து ஒரு நனைச்சி எடுத்து கொடுப்பாங்கங்க. அதனால் நமக்கு வெள்ளியும் குறைஞ்சி போகும், காசும் அதிகமாக தேவைப்படும். இனிமேல் வீட்லேயே இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் எல்லாத்தையுமே, கொலுசுன்னு மட்டும் இல்லைங்க, பூஜை பொருட்கள் கூட இதே மெத்தட்லேயே நீங்கள் பாலிஷ் போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. இது ஒரு 4-5 நாள் வரைக்கும் உங்களுக்கு தாங்குங்க. திரும்பவும் நீங்கள் பாலிஷ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போலவே நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சில்வர் பொருட்கள் நிறைய எக்கச்சக்கமாக வாங்கியிருப்போம். கடைக்கு போகிறப்பெல்லாம் பார்க்க அழகாக இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருப்போங்க. நம்மக்கிட்ட டம்ளரே பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 இருக்கும். ஆனால் வீட்டில் 3 பேர் 4 பேர் தான் இருப்போம். அதுக்கு தேவையான டம்ளரை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே பரனில் தூக்கி போட்டுருவோம். பரனில் தூக்கி போட்டுட்டு பொங்கலுக்கு ஒரு முறை, தீபாவளிக்கு ஒரு முறை, ஆயுத பூஜைக்கு ஒரு முறை தான் நம்ம எடுத்து அதை வாஷ் பண்ணி திரும்ப வைப்போம். இந்த மாதிரி யூஸ் பண்ணாத பொருட்கள்லாம் சீக்கிரமாகவே துருப்பிடிச்சி போயிடுங்க. நம்ம நார்மலாக வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணுறதை விட காய வச்சுட்டு பவுடரோ அப்படி இல்லைன்னா விபூதியோ எடுத்து அது ஃபுல்லாகவே இந்த மாதிரி உள்பக்கம் வெளிப்பக்கம் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பரன் மேலே நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. எத்தனை வருஷம் ஆனாலுமே அந்த யூஸ் பண்ணாத பாத்திரங்கள் எல்லாமே துருப்பிடிக்காதுங்க, வெடிச்சு போகாதுங்க. முக்கியமாக அப்படியே பளிச்சுன்னு புத்தம் புதுசு மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்க. நீங்களும் பொங்கலுக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவீங்க இல்லையா, மேலே இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிட்டு திரும்ப நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்போது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வருஷம் எடுத்து பார்க்கும்போது அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. பேட் ஸ்மெல் எதுவுமே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோங்க. பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்க. அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் Ramyas Tamil Tipsஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப்ஸாக இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது முகத்தில் வந்து முகப்பரு வருது, முகம் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது, கொஞ்சம் பிரைட்டானா பரவாயில்ல, அந்த மாதிரி பிரச்சனைகளோ அல்லது நரமுடி பிரச்சனைகளோ இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப். உங்களோட முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் நரமுடி பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, take care friends.